ஆ வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த உணவு கட்டுப்பாட்டை பற்றி
ம்.
எல்லா நூல்களும் வெவ்வேறு வடிவத்தில் வெவ்வேறு கோணத்தில் சொல்லியிருக்கு. ஆனா எல்லாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா கடைசியில் ஒரு முனையில வந்து சேரும். அதாவது வெவ்வேறு வடிவத்துல சொல்லியிருந்தாலும் கடைசியில கடைசியில
ஆ.
அந்த உணவு பாதையை தூய்மை செய்து அழுக்கில்லாத நிலைக்கு அது கொண்டு வருது. எல்லாமே உண்மையை சொல்லுது. ஆனா அந்த சேர்த்து பா அந்த சேர்த்து பார்க்கும் பொழுதுதான் புரிந்து, அல்ல சேர்த்து பார்க்கணும்.
ம். ம்.
இந்த சேர்த்து பார்த்து அதான் பிரிஞ்சு கிடக்குது. அதெல்லாம் ஒன்னா சேர்த்து வரிசைப்படுத்திக்கிறதுல தான் விஷயம் இருக்கு. வரிசைப்படுத்தணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படி வரிசைப்படுத்திக்கிறது பொழுதுதான் புரியுது. அந்த வரிசைப்படுத்துறதுக்கு ஞானம் வேணும், அறிவு வேணும்.
ம்.
அந்த வரிசைப்படுத்தி கொடுத்தவர் தான் வெங்கடேசன்.
சரி.
இதுல ஆஹ் எந்த இடத்துல எதை பொருத்தணும், எந்த இடத்துல எதை பொருத்தணும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பல ஆண்டுகள், எட்டு வருஷம் ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த எட்டு வருஷம் ஆராய்ச்சி, அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட உண்மைகள், புராணங்கள் சொல்லப்பட்ட உண்மைகள், கதைகள் சொல்லப்பட்ட உண்மைகள், அப்புறம் இலக்கியத்தில் நேரடியாக சொல்லப்பட்ட புலவர்கள் எழுதினது. அதாவது புராணம்ங்கிறது பொய், புராணங்கிறது பெ- பெரும்பாலும் பொய் தான், அத்தனையும் பொய் தான், ஒண்ணு கூட உண்மை இருக்காது. ஏதாவது ஒரு துளியூறு விஷயம், ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்திருந்தா அதை புராணமா கொண்டு வந்துருவானுங்க. அதை தான் இந்த முட்டாளு பண்ற வேலை. ஆனால் அது ஏதாவது நன்மை இருக்குமானால், ஏதாவது நன்மை இருக்குமானால் அதிலிருந்து ஒரு வரி எடுத்துக்கிட்டு சராசரி வாழ்ந்து மன்னர் புலவர்கள் நேரடி வாழ்ந்தாங்க, அரசர்கள் நேரடி வாழ்ந்தாங்க, அரசர்கள் நேரடியாக வாழ்ந்தாங்க.
ம்.
அந்த வா- அவங்க வாழ்ந்த காலத்துல என்னென்ன புலவர் இருந்தாங்க.
நேரடி.
புலவர் யார் தெரியுங்களா? ஆராய்ச்சி பண்றவன், கண்டுபிடிக்கிறவன், அப்புறம் வந்து பிரச்சனைக்கு சிக்கலுக்கு தீர்வு சொல்றவன், நேரடி அரசனை சந்திக்கக்கூடிய இப்படியெல்லாம் இருப்பாங்க அந்த காலத்துல. அவங்க என்ன சொன்னாங்க அதுதான் முக்கியம். நேரடியா வாழ்ந்த மனிதர்கள் என்ன சொன்னார்கள் அதுதான். திருமூலர் வாழ்ந்திருக்காரு, திருவள்ளுவர் வாழ்ந்திருக்காரு, பதஞ்சலி வாழ்ந்திருக்காரு.
ம்.
இவங்கள நேரில் வாழ்ந்தவர்கள். அவங்கள அவங்க என்ன சொல்றாங்கிறத ரொம்ப முக்கியம். சரி, அப்ப இந்த கதைகளை சொல்லப்பட்ட சில உண்மைகளும் இவர்கள் நேரில் வாழ்ந்த மக்கள் சொல்லக்கூடிய உண்மைகளை ஆராய்ச்சி பண்ணி வரிசை முறைப்படுத்தணும்.
ம்.
ஆஹ் இதை இப்படி செஞ்சா இப்படி மாறும், இப்படி செஞ்சா இப்படி மாறும், இதே மாதிரி வேற யார் யார் சிந்திச்சிருக்கிறாங்க, ஒருத்தர் மாதிரியே வேற யாரா சிந்திக்கிறாங்களா, அப்படி பார்க்கும் பொழுதுதான் சரி.
ம்.
அப்ப இந்த ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய அவர் அஹ், இந்த சளி குறைந்த உணவு, அந்த உணவின் அந்த உணவுக்கும் நீர் உணவு முறைக்கு என்ன தொடர்பு?
ம்.
ம்.
ஓ, ஜெர்மன் டாக்டர் சொல்றதும் இங்கே ஏற்கனவே இந்தியாவில தமிழ்நாட்டில திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த பயிற்சி முறைக்கும் ஒத்து போகிறதுன்னு ஆராய்ச்சி பண்றாரு.
ம்.
அதுல பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாவது பாடத்துல, எத்தனாவது பாடம்? பதிமூணாவது பாடத்துல, பதிமூணாவது பாடம் அதுதான் இந்த புத்தகத்தினுடைய கீ, அதாவது கீவேர்டு. பா இந்த புத்தகத்தினுடைய கீவேர்டு பதிமூணா பதிமூணாவது பாடம் தான். இந்த புத்தகத்தினுடைய கீவேர்டு பாஸ்வேர்டு.
ஆ.
இதை புரிஞ்சுக்கிட்டா தான் இதை வந்து வெள்ளைக்காரனுக்காக, இங்கிலீஷ் தெரிஞ்சவனுக்கு எழுதப்பட்டது, இங்கிலீஷ் தெரிஞ்சவனுக்கே எழுதப்பட்டது.
ஆ, ஆ.
அதுல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பக்கம் தான் இருக்கு. எத்தனை பக்கம்? ஒரே ஒரு பக்கம்.
ஒரே பக்கம் தான் இருக்கு. ஆமா, ஆமா.
இந்த ஒரு பக்கத்தை புத்திசாலியா இருந்தா ஒரு பக்கத்தை படிச்சேன்னா இந்த புத்தகமே முடிஞ்சுது.
ஆஹா!
ஆனால் அந்த கீவேர்டு புரிஞ்சுக்கணும். அந்த பூட்டு இருக்குது பெரிய, இது பொது பெரிய பூட்டு. இந்த புத்தகம் வந்து பெரிய பூட்டு.
அத அ அத தொறக்கறதுக்கு கீ வேணும்.
ஆஹ் அதை திறக்கிறதுக்கு இந்த பதிமூணாவது பக்கம் தான் கீ, பதிமூணாவது பாடம் தான் கீ. அந்த கீ வந்து என்ன, எப்படி திறக்கணும், எப்படி திறக்கணும், எப்படி பூட்டணுங்கிறதெல்லாம் அந்த அதுக்கு விளக்க வேணும்னா நீ இருநூத்தி இருபது பக்கத்தையும் படிச்சாகணும்.
ஆ.
சாவி ஒரு பக்கம் இருக்குது, பூட்டு ஒரு பக்கம் இருக்குது. என்னது
சாவி ஒரு பக்கம், பூட்டு ஒரு பக்கம்.
இந்த ரெண்டையும் சே-
<laughs> ம்.
மாட்டிக்குவானுங்க மாட்டிக்குவானுங்க மாட்டி அது சாவியும் கொடுத்தாச்சு, பூட்டும் கொடுத்தாச்சு. எந்த இடத்துல எங்க இருப்போம் அது அதுதான் இந்த பதிமூணாவது பாடம். முடி முடிச்சுட்டாரு பாருங்க.
ம்.
பதிமூணாம் பாடத்துல மூணு கருத்து தான் சொல்றாரு. ஒரே மூணு கருத்து தான். ஒன்னு ரெண்டு மூணு பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு.
ஆ. ஆ, ஆமா.
இந்த ஒன்னு ரெண்டு மூணை வச்சு என்னோட நோயை குணமாக்கிட்டாரு. ஒன்னு ரெண்டு மூணை வச்சு நோயை குணமாக்கிட்டேன்.
ம்.
ஒன்னு ரெண்டு என்ன சொல்றாரு மட்டும் பார்த்துருவோம், சரியா?
அதான். அதான் ஒண்ணு, ரெண்டு, மூணு தான் இருக்கு.
சயின்டிஸ்ட் அவ்வளோ. அந்த ஒன்னு ரெண்டு மூணுல முடிஞ்சாச்சு, மொத்த கதையும் முடிஞ்சது. இந்த ஒன்னு ரெண்டு மூணு அப்படிங்கிற வரிசைப்படுத்துறதுக்கு மட்டுமே ஆயிரக்கணக்கான நூல்களை படிச்சிருக்காரு.
ம். ம்.
இத்தனை ஆயிரக்கணக்கான நூல்களை படிச்சு உலகம்.
ஆயிரம் ம்.
இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா ஐ இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேற்பட்ட நூல்கள் எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றன. அந்த நூல்கள் இருந்து எடுத்துதான் எனக்கு அந்த நூல்களிலிருந்து எடுத்து சாரத்தை எடுத்து ஜூஸ் எடுத்து இந்த இது போட்டாச்சு.
ம். ம்.
அது அதனால அதுக்கு தான் அது அந்த ஐம்பது எத்தனையோ நூல்கள் படிச்சிருக்காரு. இப்ப அந்தந்த நூலுல எந்தெந்த இடத்துல விளக்கம் சொல்லுது அப்படிங்கறதுக்காக ஒவ்வொரு தலைப்பு கொடுத்து பேசிட்டே வர்றாரு.
ம்.
அப்பதான் நமக்கு புரியுது, சரியா?
ம்ஹ்ம்.
அப்படின்னா இந்த ஒண்ணு ரெண்டு மூணுங்கிற விஷயத்த ஆணித்தரமா பேசுவதற்கு ஐநூறுக்கு மேற்பட்ட நூல்களை படிச்சு அதுல சில நூல்களை தேர்ந்தெடுத்து அதை வரிசைப்படுத்தி காமிச்சிருக்காரு.
ஆ. ம்.
ம்.
அதனால ஒரு தடவை படிச்சால, ஒரு தடவை பத்து தடவை படிச்சா, நூறு வருஷம் படிச்சாதான் அப்பப்ப கொஞ்சம் மண்டையில ஏறும். சரியா? இப்ப ப- பாடம் ஒண்ணு, அதுல பார்த்து ஒன்னா number, according according to Doctor Arnold Ehret theory, man does not die due to fasting.
ம்.
During fasting, the poisons in the body, old medicine, starch, fat, et cetera get deposited in the alimentary canal and this poison slowly builds up and kill him. இது என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, ஜெர்மன் டாக்டருடைய கருத்தின்படி மனிதன் பட்டினியால் சாவது இல்லை, பட்டினியால் சாவது இல்லை.
ம்.
சரி, அப்படி என்றால் பட்டினி கிடக்கும் பொழுது என்ன நடக்கிறது? மனிதன் சாப்பிடாம இருந்தா சாகிறது இல்ல. சாப்பிடாம இருந்தா உடம்புல என்ன நடக்கும்? சாப்பிடாம இருந்தா உடம்பு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றாரு.
என்ன நடக்கும்?
அப்ப என்ன நடக்கும்னு சொன்னா, அப்படி இருக்கும் பொழுது ஓல்டு மெடிசன் என்னது, பழைய அவன் சாப்பிட்ட மருந்து, ஸ்டார்ச் அவன் சாப்பிட்ட மாவு சத்து, மாவு அப்படி வெள்ளை வெள்ளையா படியுது பாரு, நாக்குல வெள்ளை வெள்ளையா படிகிறது, கொழுப்பு.
ஆ. ம். ஆ.
எனவே
கொழுப்பு.
ஏற்கனவே இருக்கிற கொழுப்பு, இன்னும் மருந்துகள், இந்த இன்னும் எத்தனையோ இருக்கு. இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, அந்த உணவு பாதையில நாக்கள் இருந்து முப்பத்தி மூணு அடி முப்பது அதுல வந்து அப்படியே விஷம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ப- ஒரே நாள்ல படிக்கிறது இல்ல, ஒரே நாள்ல படிக்கிறது இல்ல, அப்படியே படிச்சுட்டு வருது.
ம். ம். உணவு பாதை. படியாது.
இவனுக்கு இது தெரியறது இல்ல, இது தெரியறது இல்ல.
ம்.
இவன் என்ன பண்றான் தெரியல, ஓ முப்பத்தி மூணு அடி படிக்கிறது பத்து மீட்டர், பத்து மீட்டருக்கு படியுதுன்னு இவனுக்கு தெரியுது.
தெரியாது. ம்.
இவன் என்ன பண்றான், எந்திரிச்சு உன்னைய டரக் டரக் டரக்குன்னு பாருங்க. உல எப்ப மனுஷன் பிறந்தானோ, எப்ப ஒரு குழந்தை பல்லு விளக்க ஆரம்பிச்சதோ அப்ப கணக்கு. எப்ப ஒரு குழந்தை பல்லு விளக்குது, அந்த பல்லுன்னு ஒண்ணு உற்பத்தி ஆகிறப்பதான் பல்லு விளக்குது.
ம், ம்.
பல்லுன்னு ஒண்ணு உற்பத்தி, ஒரு பல்லு அரை பல்லு அப்படி உற்பத்தி ஆகுது. அப்பதான் அவங்க அம்மா அம்மா வச்சு வளக்கி விடுறாங்க. அது பழக்கிடுறோம், பழக்க பழக்கிறாங்க. என்னது, குழந்தைகளுக்கு அஹ், பழக்கி விடுறாங்க.
ஆமா.
அப்ப எப்ப பழக்க ஆஹ் அப்ப என்ன ஆகுது, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, அப்ப அந்த குழந்தையில இருந்து அந்த குழந்தை கெட்டு போயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
பல் துலக்குறது.
எது?
அன்னை அப்பத்துல இருந்து கெட்டு போச்சு. ஏன்னா அன்னைக்கு வந்து கெமிக்கல் வச்சுட்டாங்க. பேஸ்ட்டு.
அது அந்த கெமிக்கல் வைக்கிறது இல்ல, உணவை தின்னு தின்னு அந்த குழந்தை நோயாளியா மாறிட்டு வருது. என்னது?
ஆ, நோயாளியா மாறிட்டு வருது.
அதுதான் முக்கியம். பல்லு விளக்குறது முக்கியம்.
சாப்பாடு குடுக்குறோம். நல்லது.
ஆஹ் அந்த
முளைச்ச உடனே சாப்பாடு குடுக்குறோம் மெல்றதுக்கு.
அப்ப என்ன கொடுக்கணும் தெரியுமா? உண்மையாலுமே குழந்தைகளுக்கு பல்லு முளைக்க ஆரம்பிச்சிட்டாவே நன்கு வேக வைக்கப்பட்ட பழங்களைத்தான் கொடுக்க வேண்டும்.
ம். வேக வச்ச பழம்.
அவ்வளவுதான், வேற எதுவும் கொடுக்க கூடாது. என்னது?
வேக வச்ச பழங்கள்.
வேக வச்ச பழங்கள் கொடுக்கலாம், வேக வச்ச காய்கறி கொடுக்கலாம், வேக வச்ச கீரைக்கு மசிச்சு கொடுக்கலாம், வேக வச்ச கீரை, வேக வச்ச காய்கள், வேக வச்ச பழங்களை வேக வச்சு அந்த அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு கொடுத்து பழகியிருக்க வேண்டும்.
ம்.
உலகத்துல யாரும் செய்வதில்லை, யாரும்.
செய் செய்ய மாட்டாங்க.
அப்ப ஆஹ் அப்ப ம- மரணத்தை குழந்தையிலேயே ஆணி அடிச்சாச்சு. மவனை நீ செத்து தாண்டா போ, தின்னியா சாவுடா அப்படின்னு அப்பவே கொடுத்தாச்சு. இப்ப புரியுதா?
ஆ.
அப்படின்னா இப்ப புரிஞ்சுக்க, நம்ம எங்க ஆணி புடுங்குறோம், ஆணி எங்க இருந்து புடுங்குறான்? அந்த குழந்தையில ஏற்பட்ட பழக்கத்தை, அந்த ஆஹ் பல்லு முளைக்க ஆரம்பிச்சதுல பண்ண தப்பை நாம் இப்ப சரி பண்றோம்.
பல்லு. ஆ.
அதுக்கு தான் சொல்லுவேன், நீ ஐம்பது வருஷமா தின்னதை வெளியே எடுக்கணும். இப்ப அஹ், வயசு என்னாச்சுன்னு கேட்பேன். வயசு அறுபதா? அப்ப அறுபது வருஷமா தின்னதெல்லாம் வெளியே எடுக்கணும். அறுபது வருஷம் தின்னதையெல்லாம் ஆஹ், ஆறு மாசம் வெளியே எடுத்துடணும். அறுபது வருஷம் எங்க, ஆறு மாசம் எங்க?
ஆ. ம்.
அப்ப வேகமா எடுத்துடலாம், வேகமா.
எடுக்கலாம்.
இதை இதை புரிச்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் ரெண்டாவது point Doctor Arnold Egrate theory state that pure body act like a plant and assimilate nitrogen to build up protein and fasting does not affect vital part of the body. இந்த ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றான்னா, இது நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது, நன்கு சுத்தமான உடலானது நடமாடும் தாவரத்தை போல. தாவரம் எப்படி? அப்ப செடி நின்னுட்டே இருக்குது, ஆனா நாம நடக்கிறோமே இல்லையா? நாம வந்து ந- மனிதனை வந்து நடக்கின்ற செடிங்கிறாரு, நடக்கின்ற மரம்ங்கிறாரு.
ஆமா.
மனிதனை வந்து நடக்கின்ற மரம். இவன் நடமாடிட்டே என்ன பண்றான்னா காத்துல இருக்கிற நைட்ரஜனை உறிஞ்சிக்கிறாங்கிறாரு.
ம். ஆ.
தாவரம் என்ன பண்ணுது? நின்ன இடத்துல காற்றுல இருக்கிற நைட்ரஜனை உறிஞ்சிக்குது. தாவரம் செடி நின்ன இடத்துல நைட்ரஜனை உறிஞ்சிக்குது.
ஆ.
நாம என்ன பண்ற? நடமாடிட்டு என்ன பண்ற?
நடமாடும்.
உறிஞ்சிக்கிறோம்.
ம்.
எதுக்கு உறிஞ்சிறோம் தெரியுமா? உள்ள புரதத்தை கட்டமைப்பதற்கு. உள்ள நமக்கு புரதம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு சதையில ஒவ்வொரு அணுவிலும் புரதம் இருக்கு.
ஆ.
அந்த புரதத்தை கட்டமைக்கிறதுக்காக உறிஞ்சிக்கிறோம்.
ஆ. ம்.
அப்ப நைட்ரஜன் என்னவா மாறுதுன்னா, காத்துல புரதம் இல்ல, நைட்ரஜன் தான் புரதமா மாறும். என்னது?
நைட்ரஜன்னா புரதம், புரதச்சத்தா மாறுது.
ஆஹ் இதுதான் தாவரம் பண்ணுது. செடி இதுதான் பண்ணுது, செடி இதுதான் பண்ணுது.
பண்ணுது.
இது யாருக்கும் தெரியல, இது யாருக்கும்
தெரியல.
இவன் என்ன பண்ற, புரோட்டீன் வேணும் புரோட்டீன் வேணும் மாவை தின்னுட்டு இருக்கிற அறிவு கட்ட முண்டை. புரோட்டீன் வேணும் மாவை தின்னா அது சாராயமா மாறுமே தவிர புரோட்டீனா மாறு. ஒரு புரோட்டீன் நேரடியான புரோட்டீனை உருவாக்காது. இப்பதான் நேத்து நான் சொன்ன பாத்தீங்களா, ஒரு உணவு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணாது, ஒரு பொருளை சக்தியை தரும், போதையை தரும், தள்ளி கொடுக்குமே தவிர ஒரு பொருள் இன்னொரு பொருளை உருவாக்காதுன்னு நான் சொன்ன. அறிவு கட்ட முண்டங்களை ஏவனுக்கும் புரியல.
ம்.
ஆனா ஒண்ணு, நைட்ரஜன் உள்ள போச்சுன்னா புரோட்டீன் அது உடம்பு தானா தயாரிக்கிறது. உடம்பு
தானா தயாரிக்கிறது.
வாயில போட்ட தயாரிக்க முடியாது. வாயில போட்டா
தயாரிக்க முடியாது.
இங்கதான் வெள்ளைக்காரன் மாட்டிக்கிட்டான், இங்கதான் வசமா மாட்டிக்கிட்டான்.
ம்.
அதனால நோய் தீர்க்க தெரியல. ஆஹ் அப்படியே சாகிற வரைக்கும் மருந்து சாப்பிடு, எப்பப்பா மருந்து சாப்பிடு, சாகிறது நாய் போச்சு, மருந்து எதுக்கு,
ம்.
தின்னுட்டு செத்து போகு.
வார நீ சாகுறதுக்கு மருந்து என்ன சாப்பிடு.
ஆஹ் ஆஹ்
வியாபாரம் ஆகணும் இல்லைங்களா?
அதுதான் அதுதான் சொல்றேன். அப்ப அது இருக்கட்டும், வியாபாரங்கிறது நானும் பண்றேன், நீங்களும் பண்றீங்க, எல்லாரும் பண்றோம். ஆனால் இங்கதான் எங்க ம- இங்கதான் இந்த மயக்கம் வருது. இந்த மாயை இந்த மாயை அந்த முண்டகத்தை அவன் சாப்பாடு திங்கிறனாலயே மூணு வேளை அவன் ஆகாரம் திங்கிறனால அவனுக்கு அந்த மாயை பூந்துக்குச்சு. அப்ப நீ என்ன படிச்சாலும் தேற மாட்டான்னு பள்ளிக்கூடத்துக்கு வா, நீ என்ன படிச்சாலும் பாஸ் ஆக மாட்டான்னு பள்ளிக்கூடத்துக்கு வா, என்ன படிச்சாலும் மார்க் வாங்க மாட்டேன் பள்ளிக்கூடத்துக்கு வா.
ம்.
என்னடா இது? ம்? எவ்வளவு பெட்ரோல் ஊத்தினாலும் வண்டி போகாது, ஆனா பெ- பெட்ரோல் ஊத்து. எவ்வளவு பெட்ரோல் ஊத்தினாலும் வண்டி போகாது, ஆனா பெட்ரோல் ஊத்து. என்னையா இதுன்னு கேக்குறேன். எவ்வளவு தண்ணி ஊத்தினாலும் செடி வளராது, ஆனா தண்ணி ஊத்து. என்ன சொன்னாலும் மண்டையில ஏறாது, பாடம் படி.
சரி.
அப்ப எதுக்கு பாடம் படிக்க? அப்ப வாத்தியார் மக்கா, இல்ல பாடம் மக்கா, இல்ல சொல்லி கொடுக்குறவன் மக்கா, இல்ல கேட்கறவன் மக்கா, எல்லாரும் முட்டாளாக்கி விட்டானுங்க. என்னது?
எல்லாரையுமே முட்டாளாக்கிட்டு.
இப்ப இப்ப புரிஞ்சுக்கங்க. அப்ப விந்து என்பது நம்ம உற்பத்தி பண்றது இல்ல, விந்து என்பது உடம்பே உற்பத்தி பண்றது. உடனே சொல்லுவான், ஆப்பிள் சாப்பிட்டா விந்து உற்பத்தி ஆகும், கோழி முட்டை சாப்பிட்டா விந்து உற்பத்தி ஆகும், ஆட்டுக்கால் சூப்பு சா ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் சாறு, ஆட்டுக்கால சூற சாறை வாங்கி கொதிக்க வச்சு சாப்பிட்டா விந்து உற்பத்தி ஆயா.
ம். ம்.
அறிவு இல்லை. ஐயா சாராயம் குடிச்சா எப்படி? சாராயம் குடிச்சா கண்ணு உற்பத்தி ஆகும், சாராயம் குடிச்சா மூக்கு உற்பத்தி ஆகும், சாராயம் குடிச்சா காது உற்பத்தி ஆகும், சாராயம் குடிச்சா நரம்பு உற்பத்தி ஆகும். ஏதாவது பொருத்தி ஏதாவது பொருத்தம் இருக்கான்னு பாருங்க.
எதுவுமே இல்ல.
இப்ப இந்த சாராயத்துக்கு எ-
அப்ப அது அதுக்கு இப்ப எல்லா ஒரு பொருளுக்கும் இந்த பொருள் சாப்பிட்டா காது வரும், கண்ணு வரும், மூக்கு வரும், நரம்பு வரும், ரத்தம் சுத்தம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கணுமே வெளியில. எதுவுமே இல்லைங்களே!
ஆஹ் அப்ப எதுவுமே இல்லையே. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், எதுவுமே இல்லையே.
ம்.
அப்படின்னா உடம்பு தானா. இதெல்லாம் ரகசியம். இதுதான் வந்து ரகசியம். இந்த ரகசிய இந்த ரகசியத்தை நீ உட்கார்ந்து பொறுமையா கேட்காதனால நீ உட்கார்ந்து கேட்கறதும் இல்லை, அவனும் பொறுமையா சொல்றதும் இல்லை.
ரகசியம். ம்.
அவனுக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. அவனுக்கு
தெரியாது. எனக்கும் தெரியாது.
ஆனா கட்டடம் பார்த்தீங்கன்னா பத்து அஞ்சு கோடி பத்து கோடி போட்டு கட்டடம் கட்டி வச்சிருக்கிறான். கட்டடம் கட்டி வச்சிருக்கிறேன், மிஷின் வச்சிருக்கிறேன், பொம்பளை ஆம்பளை எல்லாம் வச்சிருக்கிறேன், அங்கங்க லேப் மாதிரி வச்சிருக்கிறேன். ஆ ஊங்கிற போனோன்னா அடி அப்படியே பணத்தை கட்டுங்க டக் டக்குன்னு நின்றான். ஒன்று சொல்ற மாதிரி கேட்காததுக்கு முன்னாடி ரைட் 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 செக்கு போடு, போயிட்டு அனுப்புறது வாங்குறது, கடைசியில் பார்த்துட்டு கடைசியில பையில போட்டு கொடுத்துருவோம். அந்த பையில போட்டு அப்புறம் அப்படி சுத்திக்கிட்டே இந்த ஆஸ்பத்திரி, அப்புறம் அந்த ஆஸ்பத்திரி, அப்புறம் இன்னொரு ஆஸ்பத்திரி, அப்படி அப்படியே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இவன் நல்லாக்குவானா, அந்த டாக்டர் சரி பண்ணுவானா, இந்த டாக்டர் சரி பண்ணுவானா, அவன் அவனை சொல்லுவான், இவன் இவனை சொல்லுவான், அப்புறம் இப்படியே சுத்தி சுத்தி வந்து கடைசியில சாக வேண்டியது. கடைசியில
சாவதான்.
அதுக்கு பேசாம வாயை மூடிட்டு சுத்தம் பண்ணிட்டு போலாம்ல, வாயை மூடிட்டு.
ம். சுத்தம் பண்ணிட்டு போலாம்.
ஆமா, அது பேச. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, விருப்பப்பட்டா நீ சைவ உணவு சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்திக்கோ, இல்லாட்டா கம்முன்னு இரு.
ம்.
இப்போ இப்ப இருக்குன்னு வச்சுங்க, வசதி இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை, வசதி இல்லைனாலும் கவலைப்பட தேவையில்லை.
வசதி இல்லன்னாலும்
இதுதான். ஏன்னா மனிதன் பணத்தை வைத்து ப- மனிதன் தன்னிடக்கிட்ட காசை வைத்துக்கொண்டு இயற்கை கண்டுபிடிக்கல. மனிதன் பூமியில இருக்கிற தங்கத்தை வச்சு மனுஷனை கண்டுபிடிக்கல. பூமியில இருக்கிற அரிசி பருப்பை வச்சு மனிதனை உருவாக்கல. அது உருவாக்கி பல கோடி ஆண்டாச்சு. நீ தான் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்ட. என்னது?
தப்பு தப்பா புரிஞ்சுன்னு இத சாப்பிடலாம், அத சாப்பிடலான்ட்டு, இத குடிக்கணும், அத
இன்னும் சில பேர் சொல்லுவானுங்க. இதை விட எம்ஜிஆர்னு ஒரு, எங்க ஊர்ல எம்ஜிஆர்னு ஒரு நடிகன் இருந்தான். அவன் என்ன பண்ணான்னா, அந்த காலத்துல பேப்பர் எல்லாம் வரும், அவரு தங்க பசுமம் சாப்பிடுறாரு, அப்புறம் வெள்ளி பசுமம், இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் போய் சொன்னானுங்க.
ஆமா.
இப்படி எல்லாம்
பொய் சொன்னது.
அப்புறம் என்னடா ஆச்சுன்னு பார்த்தேன்னா, கடைசியில பொழந்து போச்சு, எல்லா உடனே நாரி போய் அழுகி போச்சு உடம்பு. அமெரிக்கால கொண்டே போட்டானுங்க. அங்க பணத்தை போட்டு பொழந்து பார்த்து இவன் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து அங்கிருந்து விமானத்துல அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. முடிஞ்சு போச்சா? அப்புறம் உன் தங்க பசுப்பு என்னாச்சு, உன்ற வெள்ளி பசு என்னடா குருட்டு முண்டைங்களை எங்களையும் தானே ஏமாத்தி இருக்கிற குருட்டு முண்டைங்களா என்னது?
ம்.
அவன் ஒரு கூத்தாடி நாட்டு, அவன் ஒரு கூத்தாடி.
சும்மாவே சொல்.
என்னது?
கூத்தாடி.
கூத்தாடின்னு என்ன தெரியுமா அர்த்தம்?
எம்ஜிஆர்.
கூத்தாடின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? ஆளை சாவடிக்கிறவன்னு அர்த்தம்.
ஆ.
கூத்தாடி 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 போட்டு கூத்தாடி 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 சட்டியை போட்டு உடைச்சாண்டிம்பாங்க. எங்க ஊர்ல சொல்லுவாங்க, அவன் அப்படி கூத்தாடி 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 சட்டியை போட்டு உடைச்சாண்டி அப்படிம்பாங்க.
ம்.
சட்டியை போட்டு டமார்னு போடுவாங்க. சட்டி கீழே விட்டா என்னாச்சு?
டமார்.
அதுதான் அதுதான். அதை நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி, இந்த வயிற்று சொல்லுவான். நாலாறு மாதம்னு நாங்க நாலாறு நாலு ஆறு பத்து பத்து மாசமா வயிற்றுல இருந்து நந்தவனத்துல ஒரு ஆண்டி.
ம்.
நந்தவனம்னா பெண்களுடைய கர்ப்பப்பை.
ஆ.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலு ஆறு மாதமாய், நாலு ஆறுனா ஆறு நாலு பத்து மாதமாய் குயவனை வேண்டி இறைவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி.
ம்.
இந்த தோண்டினா உடம்பு, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி.
ஆ.
இந்த உடம்பு கிடைச்சதை இந்த உடம்பு ஒழுங்கா காப்பாத்த தெரியாம ஆட்டமாடி கெடுத்துக்கிட்டான்னு எழுதியிருக்க. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அது கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டின்னு எழுதியிருக்கான்.
ஆ.
இதுதான் ரகசியம், இதுதான் ரகசியம். சரி, ஆஹ் அந்த உடம்பை எப்படி காப்பாத்துவது?
ரகசியம்.
அதான் இங்க
ம்.
நாம என்ன பண்றோம், நாம வந்து உணவை நிறுத்தல, பசி தாகத்தையே கட்டுப்படுத்துகிறோம். பசி தாகத்தை நிறுத்துறோம்.
ம்.
வேணும்னா சாப்பிட்டுக்கலாம், வேணும்.
பசி சுரப்ப நிறுத்துறோம்.
ஆஹ் பசி சேர பண்றது. நாம வந்து சைவத்துக்காக, நாம வந்து அசைவமா சைவமானு பார்த்தா மாடு சைவம் தான் சாப்பிடும், மாடு சைவம் தான் சாப்பிடும்.
ம். சைவ.
ஆஹ் புலி வந்து அசைவம் தான் சாப்பிடும். அதனுடைய உடல் அமைப்பு வேற, நம்மளுடைய உடல் அமைப்பு வேற.
ம்.
அதனுடைய ஜீரண சக்தி வேற, நம்மளுடைய ஜீரண சக்தி வேற. அந்த அது இறைச்சி சாப்பிட்டா அதுக்கு செரிக்கிற மாதிரி உள்ள வந்து அந்த விஷ நீர் இருக்குது.
ஆ.
நாம சைவம் சாப்பிட்டா அதை செரிக்கிற மாதிரி விஷ நீர் இருக்குது.
ம்.
அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாம் விரும்பினால் சைவம் சாப்பிட்டு விட்டு பிறகு சுத்தம் செய்து கொள்ளுன்னு சொல்றேன். ஏன்னா நம்ம உடம்பு பல்லு, இல்ல நாக்கு, உள்ள இருக்கிற உணவு பாதை, இரைப்பையெல்லாம் சைவத்திற்காக படைக்கப்பட்டது.
ம்.
இப்ப நாம என்ன பண்றோம், சைவ பிறக்கிறப்ப சைவத்துக்காக படைக்கப்பட்டோம். கடைசியில பெருசாக பெருசாக அந்த சக்தியை சக்தியை எப்படி தாவரம் செடி வெளியிருந்து எடுத்துக்குதோ அந்த மாதிரி உடம்பு பழக்கப்படுத்தி நாம் வெளியிருந்து எடுத்துக்கொள்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ற, நம்ம இயற்கையான சக்தியிலும் வாழலாம், உணவு சக்தியிலும் வாழலாம்.
ம்.
உணவு சக்தியில வாழ வாழ்ந்தால் உடம்பு கெட்டு போயிடும். இயற்கை சக்தியை வாழ்ந்தோம்னா இயற்கையாகவே நூறு வருஷத்துக்கு தானாவே கொண்டு போயிடும், தானாவே.
கொண்டு போ.
இதை சொல்லித் தருவதற்கு ஆள் இல்லை. இந்த இருபத்தஞ்சு வருஷமா இப்ப நான் சொல்ற மாதிரி ஒரு பயலும் சொல்றதில்ல. நான் சொல்ற மாதிரி
ஒரு ப ஒரு ஆளும் சொன்னதில்ல.
சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் தெரியாது, சொல்லவும் மாட்டாங்க, சொல்லவும் தெரியாது. இப்ப இப்பதான் இது இப்ப இப்ப இப்பதான் கொஞ்சம் விஞ்ஞானிகளை சந்திச்சு பேசிட்டு இருக்கிறேன். இது போக உள்ளே இருக்கிற விஞ்ஞானத்தை கண்டுபிடிக்கணும், எரிபொருளை கண்டுபிடிச்சு கொடுக்கணும். இவர் சொல்லக்கூடிய முக்கியமான ரெண்டு கரு கண்டு கண்டுபிடிப்பு அதை வச்சுதான் நான் நிறைய கண்டுபிடிச்சிருக்கேன். அதை அதை நிரூபிக்கணும். இப்ப அடுத்தது வேலையை நான் பண்ணணும். இன்னும் நான் எனக்கு நிறைய வேலை, இன்னும் நான் இருபத்தஞ்சு வருஷம் நான் பாடுபட்டாதான் அந்த இந்த காந்தத்தை பயன்படுத்தி மின்சாரத்தை உண்டாக்குறது, காந்தத்தை பயன்படுத்தி வண்டி வாகனத்தை ஓட்ட வைக்கிறது, இதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆ, ஆ.
இப்ப அடுத்த அடுத்ததுக்கு நான் போயிட்டேன், அடுத்ததுக்கு போயிட்டாச்சு, அடு- அடுத்ததுக்கு போயாச்சு. இந்த மருத்துவத்தையும் சொல்லித் தருவேன். எரிபொருளையும் கண்டுபிடிச்சாச்சு.
ம்.
அஞ்சு வகையான எரிபொருளை கண்டுபிடிச்சிருக்கேன். அஞ்சு வகையான எரிபொருளை கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆ.
எரிபொருள் என்ன தெரியுமா? மருத்துவம் நினைக்கிற மாதிரி பெட்ரோல் டீசல் கிடையாது. எரிபொருள் ஒரு சக்தி, அவ்வளவுதான்.
ம்.
மின்சாரம் ஒரு சக்தி, காற்று ஒரு சக்தி, நீர் ஒரு சக்தி, நெருப்பு ஒரு சக்தி.
ஆ.
ஆனா எல்லாமே ஒரு பொருளை தள்ளி கொடுக்கும். எல்லாமே ஒரு பொருளை,
தள்ளி கொடுக்கும்.
நீங்க பெட்ரோல் போட்டாலும் அந்த பொருள் தள்ளி கொடுக்கும், காத்தடிச்சாலும் ஒரு பொருள் தள்ளி கொடுக்கும், தண்ணி ஊத்துனாலும் ஒரு பொருள் தள்ளி கொடுக்கும். நல்லா பாருங்க, தண்ணி ஊத்து வேகம் ஊத்துறோம்னா ஒரு மேல பட்டுச்சுன்னா பொருள் நகர ஆரம்பிக்கும்.
ஆ. ஒரு ஆ.
காத்தடிச்சாலும் ஒரு பொருள் நகருது பாருங்க. இது எவ்வளவு ஒரு அறிவு இருக்கு பாருங்க.
ஆ.
அந்த பொருள் நகர வேண்டும்.
காத்துல மின்சாரம் எடுக்குறாங்க. காத்துல மின்சாரம் எடுக்குறாங்க. தண்ணிலயும் மின்சாரம் எடுக்குறாங்க. நெருப்புலயும் மின்சாரம் எடுக்குறாங்க.
பெட்ரோல்லையும் ஆ சூரிய சக்தி, சூரிய ஆ சூரிய சக்தி.
பெட்ரோல்லயும் மின்சாரம். ச- ச- எல்லாத்துலயுமே எடுத்துக்கிறாங்க கரண்ட் இப்ப.
ஆ புரியுதா? நாம என்ன நினைச்சுக்கிட்டோம்? நாம நாம என்ன சிறுசுல இருந்து என்ன நினைச்சிட்டோம்? ஓ ஓ விறகு போட்டு எரிச்சாதான் சக்தி வரும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நான் என்ன நினைக்கிறேன், விறகு போட்டு எரிக்கணும்,
விறகு போ-
அதை மட்டும் நம்ம மண்டையில ஏத்திட்டு இத்த- அதாவது சக்தியினுடைய, அதாவது இந்த சக்தியினுடைய வடிவம் வெவ்வேறு வடிவம் தான், ஆனா ஒரே வேலையத்தான் செய்யுது. எல்லாம் தட்டி கொடுக்குது. எல்லாமே
தள்ளி கொடுக்குது.
வடிவம் வெவ்வேறு வடிவம். நீர் மாறி மாறி இருக்கு, நெருப்பு மாறி மாறி இருக்கு, காற்று மாறி மாறி இருக்கு. பாருங்க, யோசிச்சு பார்த்தா, சித்த நேரம் யோசித்து பார்க்க, என்னடா அது மின்சாரம் தான் தேவை. அப்ப காத்துல இருந்து மின்சாரம் எடுக்கிறான், நீர்ல இருந்து மின்சாரம் எடுக்கிறான், கடல்ல இருந்து மின்சாரம் எடுக்கிறான். என்னடா இது இப்படி சிந்திச்சு, அப்போ நெருப்புல இருந்து மின்சாரம் எடுக்கிறான்.
நெருப்புல இருந்து.
சும்மா இருக்க வானம் சும்மா தான் இருக்கு, சூரிய சு- சூரியன் சும்மா இருக்கு, அதுக்கு ஒரு தகரம் கண்டுபிடிக்கிறான். அந்த தகரத்தை வச்சுதான் மின்சாரம் வருது. என்னடா டடாடாடாடா. இந்த உ- மின்சாரத்தை உற்பத்தி பண்றதுக்கு எத்தனை வகையில இருக்கு? ப- கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினாறு வகை, இது வரைக்கும் பதினாறு வகையான வடிவம் இருக்குதுன்ட்டான். இது வரைக்கும் கண்டுபிடிச்சது பதினாறு வடிவம் இருக்குதுன்ட்டான்.
ஆ.
இது வரைக்கும் கண்டுபிடிச்சு. இப்ப நீங்க அஞ்சு ஆறு சொல்லிட்டீங்க இல்லையா?
ஆ. ஆமாங்க.
இந்த மாதிரி நீங்களே நாலஞ்சு சொல்லி போயிட்டீங்க. அது பஞ்சபூதத்தை சொன்னா அஞ்சாச்சு, பஞ்சபூதத்தை சொன்னா அஞ்சு வந்துடும்.
<coughs> ஆமா.
இப்ப என்ன பண்றாங்கன்னா, சொல்லி முடிச்சுக்கிறேன் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ஆ.
சரி, மூணாவது பாயிண்ட் என்ன?
ம்.
மூணாவது பாயிண்ட் சொல்லி முடிச்சுக்கிறேன், அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் நாளைக்கு பேசலாம், மத்தியானம் பேசலாம். மூணாவது பாயிண்ட்ல திருவள்ளுவர் இருநூ திருவள்ளுவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறள்ல திருவள்ளுவர், ஆமா, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறள்ல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இது திருக்குறள், இது இது திருக்குறள் வச்சுக்கலாம்.
ம். ம். குறள். ம்.
இதுல வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது பாடல்ல விளக்கம் சொல்றாரு.
ம்.
இந்த மாதிரி நான் அதை ப- ஏற்கனவே ஒன்னு ரெண்டு படிச்சாச்சு, ஒன்னு ரெண்டு படிச்சாச்சு இல்லையா? அதை எப்படி சேர்த்துறது? இந்த மூணாவது பாயிண்ட் படிக்கிறப்போ அதை வச்சுக்கிட்டு நான் அஹ், திருவள்ளுவர் சொல்ற மாதிரி மெல்ல நீர் பயிற்சி தொடங்கினேன்.
ம்.
மெல்ல மெல்ல, அதாவது கொஞ்சம் மெல்ல தொடங்கினேன். தொடங்கிட்டு ஒரு பத்து மணி பதினோரு மணி போல நன்கு வேக வைத்த காய்கறியை, நன்கு குழஞ்சு வேக வச்ச காய்கறி சாப்பிட்டு என்னுடைய அன்னப்பாதை தூய்மை செய்தேன்.
ஆ.
இப்படி தூய்மை செய்கின்ற பொழுது என் உடல் வந்து மெல்ல மெல்ல கரைய ஆரம்பிச்சது, குறைய ஆரம்பிச்சது.
ம்.
தொண்ணூத்தி அஞ்சு கிலோ எடை வந்து குறைய ஆரம்பிச்சது.
ஆ.
அதெல்லாம் எழுதியிருக்காரு. நான் மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு பத்து மணிக்கு பேசுவோம். அதெல்லாம் அதெல்லாம் எழுதியிருக்காரு.
ஆ.
சரியா? நன்றி, வணக்கம்.
சரி.